இப்போ விஜய் வந்து எந்த ஒரு இதுவுமே மக்களுக்காக எந்த ஒரு உதவியும் பண்ணது இல்லை. இதுக்கு மேல பண்ணுவாரான்றதும் தெரியல. ஏன்னு கேட்டா அவர் வரவே மாட்டாரு வெளியில. எப்படி அவர் வருவாரு செய்வாருன்ற நம்பிக்கை வச்சு ஜனங்க ஓட்டு போடணும். அதை முதல்ல பாருங்க.
தமிழ்நாட்டுக்கு இதுவரை அவர் என்ன பண்ணியிருக்காரு? நேற்று வர பசங்களை ஏமாற்றி நடித்து காசு வாங்கிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு வந்தவொடனே அரசியலுக்கு வந்து நாளைக்கே முதலமைச்சர் ஆகணும்னா இன்னும் தமிழ் என்ன பைத்தியக்காரனா? தமிழர்
அவர் ஒன்றும் மெச்சூரிட்டி ஆகலை சார், அரசியலில் மெச்சூரிட்டி ஆகலை, அவ்வளோதான். அவர் பெரிய கோட்டீஸ்வரன் தான், அவங்க ஒய்ஃபும் பெரிய கோட்டீஸ்வரன் தான், எல்லாம் பெரிய பணக்காரர்கள். இருந்தாலும் அதை வச்சுலாம் சாதிக்க முடியாது.
சினிமா நடிக்கிற மாதிரி மக்கள்கிட்ட கவர் பண்ணி விஜய் வந்து நடிப்பாப்புல. ஆனால் போக போக அரசியலில் நின்ன உடனே அது சந்தனமா இல்லை காவா தண்ணியான்னு சொல்ல முடியாது.
எல்லா நடிகருமே அரசியல்வாதி ஆக முடியாது. முதல்ல வந்து டைரெக்டாக சினிமாவிலேருந்து முதலமைச்சர் ஆகவும் முடியாது. மக்கள்கிட்ட நெருங்கணும், மக்களுடைய பிரச்சனை தீர்க்கணும்.
எல்லாரும் டக்குன்னு எடுத்து முதலமைச்சர் ஆக முடியாது. நல்லா கேட்டுங்க. ஸ்டாலினும் வர முடியாது, விஜயும் வர முடியாது. இப்போதைக்கு இப்போ வர முடியாதுண்ணே.
இவங்களாம் படம் நடிச்சா ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு இதில் வராங்க, வர முடியாது சார்.
அது ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு தான் வரணும். அப்போ தான் மக்களுடைய செல்வாக்கு எப்படின்னு தெரியும். திடீர்னு வந்தால் எந்த அரசியலும் பண்ண முடியாது. ஏன்னா
இவர் முதல்ல வெளியில வரட்டும், மக்களுக்கு நாலு பேருக்கு சேவை செய்யட்டும், நல்லதை செய்யட்டும், பொது சேவை செய்யட்டும், மக்களுக்கு என்ன குறையோ அதை தீர்த்து வைக்கட்டும் முதல்ல. அதுக்கப்புறம் அவர் அரசியலை பத்தி பேசட்டும். அதை தான் நான் சொல்றேன். உடனே அவரை வந்து தேர்ந்து எடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவருடைய பொசிஷன் இப்பெல்லாம் இருக்கிற பொசிஷன்லாம் பார்த்தா அரசியல் வர்ற வரையிலும் நல்லவங்களா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் மாறிடுறாங்க, யாரையுமே நம்ப முடியல.
இவன் என்ன பண்ணிட்டான்? ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் ஒரு விளம்பரம் போட்டு எல்லாம் கொடுத்த உடனே அவர் வந்துடுவாரா? இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு வந்து ஜனங்க ஓட்டு போடுவாங்க. பூனை வந்து கண்ணை மூட்டிட்டான், ஆஹா பூலோகமே இருந்து போச்சு நினைக்குமா? அது மாதிரி இவர் இந்த ஒரு எலெக்ஷன்ல காணாம போயிடுவாங்க. இந்த ஒரு ஆமா, இந்த ஒரு எலெக் யார் ஓட்டு போடுவான்றாங்க? விவரம் தெரிஞ்ச பசங்க ஓட்டு போடுமா? விவரம் தெரிஞ்ச பசங்க ஓட்டு போடுமா? சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இன்னும் விவரம் தெரியாதுல்ல, அரசியலை பற்றியோ இதை பற்றியோ தெரியாது. அவரு சினிமாவை பார்த்துட்டு விஜய்னோடனே போடுவாங்க.
அவர் ஒன்றும் மெச்சூரிட்டி ஆகலை சார், அரசியலில் மெச்சூரிட்டி ஆகலை, அவ்வளோதான். அவர் பெரிய கோட்டீஸ்வரன் தான், அவங்க ஒய்ஃபும் பெரிய கோட்டீஸ்வரன் தான், எல்லாம் பெரிய பணக்காரர்கள்.
இருந்தாலும் அதை வச்சுலாம் சாதிக்க முடியாது. முதல்ல பேச பேச தெரியணும் சார். உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கு பேச்சு இருக்கணும். அவருக்கு அந்த அளவுக்கு பேச்சே கிடையாது. வெளியில் வர மாட்டுறாரு. அவர் இருந்த இடத்துல இருந்தால் எல்லாத்தையும் பேட்டி கொடுத்துன்னு இருக்காரு.
ஆனால் அந்த நேரத்தில் இருந்து முத முத அமைச்சராக வரும்போது அவன் நல்லவனா நடிப்பான். சினிமா நடிக்கிற மாதிரி மக்கள்கிட்ட கவர் பண்ணி விஜய் வந்து நடிப்பாப்புல. ஆனால் போக போக அரசியலில் நின்ன உடனே அது சந்தனமா இல்லை காவா தண்ணியான்னு சொல்ல முடியாது.
அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை, புரியுதுங்களா? மக்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய அளவுக்கு அனுபவம் வேணும் ஒரு தலைவருக்கு. அதாவது அவர் இன்னும் வந்து களத்தில் இறங்கலை. ஒன்று, களத்தில் இறங்கி மண்ணுங்க மக்களுடைய எண்ணங்கள் என்னன்னு அவர் இன்னும் தெரிஞ்சுக்கல. அவர் ஒரு இடத்துல இருந்து, அதாவது அவருடைய பனையூரில் இருந்து தான் அரசியலை பேசிகிட்டு இருக்கார் ஒழிய மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட நெருங்கி வர முடியலை அவர்னால. நிறைய போராட்டங்களை சந்திக்க வேணும். மக்களுடைய எண்ணங்களை இன்னைக்கு ஆள்ற அரசாங்கம் என்ன செய்யுது, எதை புறக்கணிக்குது, இதை வந்து மக்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்குது, இதை வந்து அவர் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அவர் களத்தில் இறங்கி இன்னும் போராடணும். இப்போ அரசியல் வந்தாலும் அவருடைய அதிர்ஷ்டத்தில் அரசியல் வந்தால் கூட அது வந்து காலப்போக்கில் நீடிக்காது. அனுபவம் இல்லாமல் ஒரு அரசியல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கருத்து என்னன்னா, எல்லாரும் டக்குன்னு எடுத்து முதலமைச்சர் ஆக முடியாது. நல்லா கேட்டுங்க. ஸ்டாலினும் வர முடியாது, விஜயும் வர முடியாது. இப்போதைக்கு இப்போ வர முடியாதுண்ணே.
இவருக்கு வந்து சின்ன பசங்க தான் நிறைய ரசிகர் மன்றம் தான் வச்சுருக்கிறாங்க. பெரியவங்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. படிப்படியாக தான் போக முடியாது. எடுத்தவொடனே அவர் முதலமைச்சராக வர முடியாது. வந்து மக்கள் தேடி அவர் போக மாட்டேன்றாரு.
அதான் இப்போ அனுபவம் அவருக்கு இல்லை இல்லை ஜி. இப்போ இது வரைக்கும் சினிமா துறையில் உள்ள அனுபவம் தான் இருக்குது. நீ தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே அவர் கொஞ்சம் அனுபவம் பட்டதுக்கப்புறம் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லை கரெக்டாக இன்னும் அவருக்கு அனுபவம் வேணும். இன்னும் நிறையா அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணால் தான் வின் பண்ண முடியும்.
இவங்களாம் படம் நடிச்சா ஜெயிச்சிடலாம் சொல்லிட்டு இதில் வராங்க. வர முடியாது சார். சும்மா இதெல்லாம் ஏன் இப்போ நீங்கள் படம் நடிச்சிங்க, ஓட்டு போடுவாங்களா உங்களுக்கு? சொல்லுங்க, யார் ஓட்டு போடுவாங்க?
அது ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு தான் வரணும். அப்போ தான் மக்களுடைய செல்வாக்கு எப்படின்னு தெரியும். திடீர்னு வந்தால் எந்த அரசியலும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபீல்டு அரசியல்னு இருக்குது ஒன்று, அதெல்லாம் பண்ணிட்டு தான் வரணும். இன்றைக்கி வந்து கட்சி திடீர்னு வந்தால் அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் அறுபத்து எலெக்ஷன்லேருந்து பார்க்குறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது.